How to foster creativity in children? ஆக்கத்திறன் படைத்த மாணவர்களை எவ்வாறாக நம்ம உருவாக்கலாம் அப்படின்னா, ஒன் நியூ ஐடியா பாருங்கள். பிரைன் ஸ்டோம். பிரைன் ஸ்டோம் தமிழில் கருத்து பொழிவு. கருத்து பொழிவு, தமிழில் கருத்து பொழிவு அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் brainstorm. Method of group thinking developed by Osborn in 1957. Osborn. Osborn அப்படின்றவர் தான் பிரைன் ஸ்ட்ரோமிங்கை குறிப்பிட்டார். பிரைன் ஸ்ட்ரோமிங் என்கின்ற கற்பித்தல் முறை, டீச்சிங் மெத்தடு. டீச்சிங் மெத்தடு. இந்த டீச்சிங் மெத்தடை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஆஸ்பன். பாருங்க, குரூப் டீச்சிங் இல்லை, மெத்தட் ஆஃப் குரூப் திங்கிங், குழுவான ஒரு சிந்தனையை வந்து உருவாக்கப்படும் போது அந்த குழந்தைகளுக்கிடையே ஆக்கத்திறன் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.